ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சிவம் கதையோட அடுத்த பாகத்தை பார்ப்போம். அதாவது 47வது பாகம். மரகதவல்லியம்மன் சந்நிதிக்குள் சென்ற அந்த உருவம் பற்றி பட்டரோ தீட்சிதரோ உணர்ந்த மாதிரியே தெரியவில்லை. அந்த பெண் உருவம் அவ்வளவு சாமர்த்தியமாக உள்ளே நுழைந்து கொண்டது. பட்டரோ அடிபட்டு இரத்த சகதியில் குளிக்க ஆரம்பித்திருந்த தீட்சிதருக்கு உதவ வேண்டும் என்பதிலேயே குறியாக இருந்தார். என்னன்னா இது, சிவப்பு பட்டு உடுத்தின்டா ஆபத்து இல்லேனேலே, அப்படியும் இப்படி அடிபட்டுடுத்தே என்று வருத்தப்பட்ட பட்டர் கை தாங்களாய் தீட்சிதரை அழைத்து கொண்டு அங்கிருந்து புறப்பட்டார். பட்டருடன் தீட்சிதர் சேர்ந்து நடக்கும்போது திரும்பி ஒரு பார்வை அம்பாளை பார்த்தார். அங்கே என்ன பார்வை, வேகமாக நடங்கோ என்றார் பட்டர். அடிப்பட்ட இடத்திலிருந்து கொட்டிய ரத்தம் சொட்ட சொட்ட பிரகார வெளியில் சிந்த ஆரம்பித்தது. ஐயோ ரத்தம், இப்படி கோவிலில் படுறதே, இது நல்லதில்லையே என்ற பட்டர் திரும்ப அதற்காக ஒரு முறை புலம்பினார். நல்லது கெட்டதும் நம்ம கையிலையா இருக்கு அத்தி, பதற்றப்படாமல் வா, எது நடக்கணுமோ அது நடக்க ஆரம்பிச்சிடுத்து, இனிமே எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துடும் என்றார் தீட்சிதரும். என்னன்னா சொல்கிறேன், இன்னைக்கு உங்கள் பேச்சே இரண்டு அர்த்தமான இருக்கு. ஒன்றுமில்லை, நீ நட. ஆமாம், சந்நிதியில் யாரையும் நிறுத்தலையா? சுவாமி சந்நிதியில் சுந்தரேசன் இருக்கான், அவனைத்தான் பார்த்துக்க சொல்லணும். இருவரும் வெளிப்பிரகாரத்துக்கு வந்தனர். தரிசிக்க வந்திருந்த சில பக்தர்கள் தீட்சிதரை இரத்த வெள்ளத்தில் பார்த்துவிட்டு பதைத்தனர். ஐயோ சாமி, என்ன இது? ஒன்றுமில்லை, வழுக்கி விழுந்ததில் தலையில் அடிபட்டுட்டு அவ்வளவுதான். நல்ல வேலை, நாங்கள் என்னவோ ஏதோன்னு பயந்துட்டோம். தீட்சிதர் அந்த நிலையிலும் சிரித்தார். இதற்குள் யார் சொன்னார்களோ இன்ஸ்பெக்டர் குமாரவேல் வேகமாக எதிரில் வந்தார். என்ன சாமி, என்ன ஆச்சு? வழுக்கி விட்டுட்டு தலையில் அடிபட்டுடுத்து. பொய் சொல்லாதீங்க, யாராவது உங்ககிட்ட தப்பாக நடந்துக்க பார்த்தாங்களா? அட கடவுளே, இங்கே யார் வந்து என்ன கஷ்டப்படுத்த போகிறா? அப்போ உங்கள் ஜோசியப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லுங்க. அதான் உண்மை. செவ்வாய் சனி உக்கரமாக பார்க்கக்கூடாது, பார்த்துண்டா இப்படித்தான். விளக்கம் அப்புறம், முதல்ல வாங்க டாக்டர்கிட்ட போகலாம். நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம். இதில் என்ன கஷ்டம் சாமி, வாங்கண்ணா. தீட்சிதரை குமாரவேல் தன் பொறுப்பில் அழைத்து கொள்ள பட்டர் கோவில் கடமை இருப்பதால் வேறு வழியின்றி அனுப்பி வைத்தார். கை கடிகாரத்தை பார்த்தார். மணி 7ஆக தொடங்கியிருந்தது. 9 மணிக்குள் நடையை சாத்த வேண்டும். அதற்கு முன் பள்ளியறை பூஜை இருக்கிறது. அதற்கான முஸ்தீபுகள் இறங்க வேண்டும்.
டிவியில் ஒரு மெகா சீரியல் ஓடிக்கொண்டிருந்தது. கதாநாயகன் கிட்டத்தட்ட ராஜநாராயணன் சாயலில் இருந்தான். கதாநாயகியும் பாரதி போலவே இருந்தாள். நீ இல்லேனா நான் செத்துட மாட்டேன், உன் எதிரிக்காகவே வாழ்ந்து காட்டுறேன் பார் என்று அவன் சவால் விட்டுவிட்டு எங்கோ புறப்பட்டான். கதாநாயகி கண்களில் ஜலம். நீ எல்லாம் பெண்ணே இல்லை. ஒரு பொண்ணுங்கிறவ கல்லோ மண்ணோ ஒருத்தனை நினைச்சிட்டா மாற்றிக்க மாட்டா. ஆனால் நீ பிசாசு. அவன் போகும்போது பேசிய டைலாக் பாரதிக்கு சுருக்கென்று ஏறியது. சந்திரிகாவும் பார்த்து கொண்டிருந்தாள். அக்கா, உன்னை பார்த்து ராஜா அம்மாஞ்சி பேசுகிற மாதிரியே இருக்கு என்று ஊசி ஏற்றினாள். அவள் இடையில் அன்னபூரணி சூடாக அப்பம் பொரித்து ஒரு கிண்ணத்தில் போட்டு இருவருக்கும் தந்தாள். ராஜா இருந்தா நன்னா ரசித்து சாப்பிடுவான். அவன் தலையெழுத்து அந்த குட்டியோட சேர்ந்துண்டு அல்லாடணும்னு இருக்கு என்று முணுமுணுத்தாள். பாரதிக்குள் எல்லாம் சேர்ந்து அவனை சந்திக்கும் ஆவலை மூட்டிவிட்டன. ஓசையின்றி சூடாக அப்பத்துடன் அவனை சந்திக்க கிளம்பினாள். இடிந்த கோவில் முன்னால் ஆளரவமே இல்லை. வானத்தில் தெரிந்த அரை சந்திரன் மட்டும் ஏதோ பெட்லாம் போல வெளிச்சம் கொட்டி கொண்டிருந்தது. இடிந்த கோபுரமும் சுவர்களும் திரைச்சீலை ஓவியங்கள் போல கருமையாக தெரிந்தன. இந்த இருட்டுக்குள் இருவரும் எப்படி இருக்கிறார்கள் என்பது தெரியவில்லை. கேள்வியோடு மெல்ல உள்ளே கால் வைத்தாள். அப்பொழுது சரசரவென்று ஏதோ ஒரு ஜந்து ஊர்ந்து செல்கிற மாதிரி இருந்தது. பயத்தில் கண்களை மூடிக்கொண்டு காதுகளையும் பொத்திக் கொண்டாள். மாறாப்பு தாவணியில் அந்த எண்ணெய் அப்பம் சூடாக மார்பை சுட்டு கொண்டிருந்தது. சில நொடிகள் அசையாமல் கண்களை திறக்காமல் நின்றாள். மெல்ல திறந்தபோது அவள் எதிரில் மண்டபத்துக்குள் ஒரு தீபந்தம் திகுதிகுவென்று எரிந்து கொண்டிருந்தது. அதற்குள் அது எப்படி வந்தது என்று ஆச்சரியமாகவும் இருந்தது. தயங்கி தயங்கி உள்ளே சென்றாள். கல்தூண் ஒன்றில் அருகில் யாரோ ஒருவர் அமர்ந்திருக்கிற மாதிரி இருந்தது. அம்மாஞ்சி அவனோ என்று நினைத்து குரல் கொடுத்தாள். வா பாரதி. அந்த குரலும் அவளை அழைத்தது. ஆனால் அது ராஜநாராயணன் குரல் இல்லை. நீங்கோ நீங்கோ பதற்றப்படாதே, நான் தான். பதிலோடு அந்த உருவம் தீப்பந்தம் வெளிச்சம் முன்னால் வந்தது. தாடியும் மீசையும் புதர் போல இருக்க, கழுத்தில் உத்ராட்சம் தெரிய, இடுப்பில் ஒரு துண்டு கோமணத்துடன் தெரிந்த அவரை பார்த்து பாரதி வியக்க, என்னம்மா பார்க்கிறே, நீ வருவேன் தான் காத்திருக்கேன் என்றார் அவர். நீங்கோ யாருன்னு தெரியலையே. என்ன நீ பார்த்திருக்க மாட்டே, ஆனா கேள்விப்பட்டிருப்பே. என்ன சொல்றேள்? இங்கே ராஜா அம்மாஞ்சி அப்புறம் ஜீவா ரிப்போர்ட்டர் எங்கே? அவங்க அவங்க கடமையை செய்ய போயிருக்காங்க. நான் என் கடமையை செய்ய இங்கே வந்திருக்கேன். என்னென்னமோ சொல்கிறேளே, நீங்கள் யாருன்னு சொல்லவே இல்லையே. ரொம்ப காலமாக இந்த கோவிலில் இருக்கிற சித்தன்மானா? சித்தரா நீங்கோ? என்ன சொல்லு?
சமாதி ஆயிட்டேல் தானே சொன்னா? சமாதி ஆகிறது, சூட்சம உருவத்தோடு சுற்றி வர்றது, கூடு விட்டு கூடு பாயிறது, இதெல்லாம் சித்தர்களோட பழக்கங்களாச்சே. எனக்கு நீங்கள் பேசுறது ஒன்றும் புரியலே. அப்படியா? எங்கே என்னை உத்து பாரு, உனக்கு புரியும். இல்லை, எனக்கு பயமாக இருக்குது. பயப்படாதே, நான் ஒன்றும் பேய் பிசாசு இல்லை. இல்லை. உன்னை பார், புரியும். என்னை பார், நல்லா பார், உற்று பார். அவர் தன் கண்களை அகல திறந்து கொண்டு ஒரு மெஸ்மரிச டாக்டர் போல கைகளை ஆட்டியபடி சொன்ன விதம் அவளை என்னவோ செய்தது. அப்படியே அவளையும் அறியாமல் கண்கள் செருக கீழே விழுந்தாள். அவரோ ஒரு சிரிப்பு சிரித்தார். தலையில் கட்டுடன் வீட்டுக்குள் நுழைந்த தீட்சதர் கொண்டு வந்து விட்ட குமாரவேலுக்கு ஒரு கும்பிடு போட்டு நன்றியை சொன்னார். பார்த்து சாமி, நல்லா ரெஸ்ட் எடுத்துங்க, நான் காலையில் பார்க்குறேன். என்னை வந்து பார்க்குறது இருக்கட்டும், உங்களுக்கு வீடு வாசலே கிடையாதா? அது சரி, போலீஸ்காரனுக்கு ஏது சாமி வீடும் வாசலும்? இன்றைக்கி கோவில் வாசப்படி தான் எங்கள் வீடு. வரட்டுமா? போயிட்டு வாங்கோ. அவருக்கு விடை கொடுத்து விட்டு உள்ளே நுழைந்தவர் நேராக சென்று ஒரு பழைய மரப்பெட்டி ஒன்றைத்தான் முதலில் திறந்தார். உள்ளே ஒரு நோட்டு. எடுத்தவர் அந்த பக்கங்களை திறந்தார். மரகதலிங்கபுர விலாசம் என்கிற தலைப்பு பகுதியில் தெரிய மளமளவென்று பக்கங்களை புரட்டியவர் குறிப்பிட்ட ஒரு பக்கத்தில் போய் நின்றார். சித்திர பானுவத்தில் உத்தர நாளதனில் மந்திர மாளிகையில் சுந்தர தேகமதில் கத்தரித்தார் போல அந்தணன் குருதி மாளிகைப்பட எத்தர்கள் அன்றே சித்ததனாலே பக்தராய் மாறிடும் உத்தமம் நிகழ்ந்திடும் உதயத்தில் புரிந்திடும் உள்ளிருந்தவையும் வெள்ளி காணவே துள்ளி வந்திடும். பாடலை படித்தவர் ஒரு முறை நெற்றியை தொட்டுக்கொண்டார். என் யூகப்படியே எல்லாம் நடக்கிறது. இந்த சித்திரபானு வருஷம், இன்னிக்கோ உத்தர நட்சத்திரம், மந்திர மாளிகையின் கோவிலில் சுந்தர தேகமான என் உடம்பு கத்தரிச்ச மாதிரி அடிபட்டு ரத்தமும் தரையில் பட்டாச்சு. இந்த சுவடி குறிப்புப்படி கோவிலை கொள்ளையடிக்க நினைக்கிற அத்தனை பேரும் இன்னைக்கு ராத்திரி நடக்க போகிற அதிசயம் ஒன்றால் நல்லபடியே மாறப்போறா. அது விடிஞ்சா தெரிஞ்சிடும். உள்ளிருந்தவையும் வெள்ளி காணவே துள்ளி வந்துடும்னு அன்னைக்கு மறைக்கப்பட்டதெல்லாம் நாளைக்கு வெள்ளிக்கிழமை இந்த உலகம் தெரிஞ்சுக்கிற மாதிரி வெளிப்பட போகிறதுங்கிறது தான் பொருள். எனக்கு அடிபட்டு ரத்தம் கொட்டுறது வரை உண்மையாயிட்ட பிறகு இனி நடக்க போகிறது தானா? உண்மையாக இருக்காதா? ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. கோவிலில் காணாமல் போன சுவடி குறிப்புகளை வாசித்து அதை அப்படியே கிரகித்து கொண்டும் தன்வசம் உள்ள ஒரு நோட்டில் பாதுகாப்பாக எழுதி வைத்திருக்க அந்த நோட்டின் பக்கங்களும் ஒரு உன்னத மர்மத்தின் சாட்சி ஏடுகளாவே வீசும் காற்றில் படபடத்தன. அவரிடமோ ஓம் நமச்சிவாயா என்கிற ஜபநாம குரல். அதே குரல்தான் அந்த சித்த சன்னியாசிடமும் ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. வேண்டாம், இந்த கோவில் நகைகள் எல்லாம் எடுத்துட்டு போகாதே ஜீவா. சிவன் சொத்தை பாதுகாக்கிறோம்னு சொல்லி எடுத்துட்டு போறது கூட தப்பு. அதை இங்கேயே எங்கேனா புதைச்சு வைப்போம், சொன்னா கேளு.
மயங்கிய நிலையிலும் அவளிடம் உளறல் போல் ஆனால் சீரான ஒரு கருத்து. அதுவே அவள் ஏதோ ஒரு கனவில்தான் இருக்க வேண்டும், அதில் தோன்றும் காட்சிக்கேற்ப அவள் இப்படி பேச வேண்டும் என்பதை உணர்த்தியது. அந்த சித்த புருஷரோ அதையெல்லாம் காதில் வாங்காதவராட்டம் நாம ஜபத்திலேயே இருந்தார். நடையை சாத்திவிட்டு பட்டரும் மற்றவர்களும் புறப்பட சாத்தப்பட்ட கதவுக்கு முன்னால் நின்று ஒரு பார்வை பார்த்துவிட்டு தன் மோட்டார் பைக்கை நோக்கி நடந்தார் குமாரவேல். அதே நேரம் உள்ளே அம்பாள் சந்நிதி கதவையும் திறந்து கொண்டு ஒரு பெண் உருவம் வெளியில் வந்தது. வெளிச்சத்துக்கு வரவும் பளிச்சென்று தெரிந்தது அது ஜீவாவென்று. ஹாவென்று நீண்டு கிடந்த பிரகார வெளியில் நடந்தவள் நான் அந்த சப்த கன்னியர் சந்நிதியில் இருக்கேன் என்று சொல்லியிருந்த ராஜநாராயணனை தேடி செல்ல ஆரம்பித்தாள். கோவிலுக்கு வெளிப்புறத்தில் பிரகார வீதியில் ஒரு மரத்தடியில் இருந்த சன்னதிக்கு செல்வதற்காக உள்ளே பிரகாரத்தை மூடியிருந்த கதவருகே வந்தவள் அது சாத்தி இருப்பதை பார்த்து திறக்க முயன்றாள். ஆனால் மறுபக்கத்தில் அது பூட்டப்பட்டிருப்பது அவளுக்கு தெரியவில்லை. அசைத்து பார்த்து இழுத்து பார்த்து களைத்து போனவள் மாட்டிக்கொண்டது போல் ஒரு பயத்துக்கு உள்ளாகி என்ன செய்யலாம் என்று யோசித்தபடி அப்படியே அமர்ந்தாள். அப்பொழுது ஒரு தீபச்சுடர் போல் ஒன்று சற்று தள்ளி வேகமாக ஓடியபடி இருந்தது. அது என்ன? சப்த கன்னியர் சந்நிதியில் சிறிது ஒளிப்பிழம்போடு ஓடிய ஒன்றை பார்த்து அதிர்ந்து போன ஜீவா அதை முழுமையாக பார்க்க எண்ணி தொங்கிக் கொண்டிருந்த ஜோல்னா பையில் இருந்த டார்ச்சை எடுத்தாள். அதன் உருண்ட கண்ணாடி புறத்தில் ஒளியை கொண்டு வந்தாள். ஒளியும் உருண்டு ஓடும் அது என்னவென்று பார்த்தது. ஓ, ஒரு எலி! அதன் கழுத்தில் ஒரு ரத்தின வளையல் ஒன்று மாலை போல் சிக்கி கொண்டிருக்க அதை உதிர்க்க தெரியாமல் தான் அது குறுக்கும் நெடுக்குமாக ஓடிக்கொண்டிருந்தது. ஜீவாவின் கண்ணிரண்டும் அகன்றது. எலியின் கழுத்தில் வளையலா? அவள் கேள்விக்குள் விழ அதுவோ குடுகுடுவென்று அபிஷேக நீர் செல்லும் கால்வாய் பாதையில் ஓட ஆரம்பித்தது. அவளும் பின்னாலேயே ஓடினாள். சப்த கன்னிகர் சந்நிதியில் வெறுப்போடு உட்கார்ந்திருந்த ராஜநாராயணன் இப்படி உட்கார்ந்திருப்பது இரண்டாவது முறை. ஒரு முறை ஒளிய வேண்டும் என்று எண்ணமில்லாமல் ஒளிந்திருந்தான். இப்பொழுது அப்படி ஒரு எண்ணத்தோடு ஒரு வினாடி தீட்சதர் வந்த புதிதில் சொன்ன நீ என்ன முயற்சி செய்தாலும் இந்த ஊரை விட்டு மட்டும் போக முடியாது என்று கூறியதும் ஞாபகத்தில் வந்தது. மனிதர் எந்த வேளையில் சொன்னாரோ, ஒரு அடி, ஒரே ஒரு அடி எடுத்து வைக்க முடியவில்லையே. அட, ஊரை விட்டுதான் போக முடியவில்லை, கோயிலை விட்டாவது விலகி இருக்கலாம் என்றால் அதாவது முடிகிறதா? திரும்ப திரும்ப திருடனைப் போலவே செயல்பட வேண்டியிருக்கிறது. முன்பு பாரதி, இப்பொழுது ஜீவா. அவள் காதலால் உள்ளே இழுத்து வந்தாள், இவளோ அது இது என்று இழுத்து வந்து விட்டாள். அப்படி சொன்னவள் இன்னமும் வராது எரிச்சலை மூட்டியது. எங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறாளோ? கேள்வியோடு என்னை முழுக்கு போன்ற ஒரு சப்த கன்னியரில் சிலை உருவத்தை பார்த்தான். மீண்டும் அவனுக்குள் நாத்திக ஓட்டம். அப்படியே அன்று வந்த பாம்பு இன்றும் வருமா என்று ஒரு கேள்வி ஜீவாவிடம் சொல்லியிருந்தான். உள்ளே ஒரே மேஜிக் ஜீவா, ஆனால் எப்படின்னு தான் தெரியலே என்று அவன் சொல்ல, இன்னைக்கு அதையும் பார்த்துடுவோமே என்று அவளும் சொல்லியிருந்தாள். அப்படி சொன்னவள் வர வேண்டாமோ? பொறுத்து பார்த்தவன் மெல்ல வெளியில் வந்தான். வெறிச்சோடி கிடந்தது பிரகார வீதி.
வெளி ஒரே நேரத்தில் 10 ஹார்மோனிய கட்டைகள் நசுங்கியது போல ஒருவித ரிங்கார சப்தம். சுவர்கோழிகளின் உபயம் அண்ணாந்தான். வைரப்புள்ளிகளாய் நட்சத்திரங்கள். முன்பு நாய்கள் விரட்டிய அதே புறப்பிரகார வெளி வெறிச்சோடி கிடந்தது. இடையில் ராஜநாராயணனுக்கு அந்த நாய்கள் ஞாபகம் வந்தது. அன்று கூட்டமாய் அத்தனை நாய்கள் எங்கிருந்து வந்திருக்கும்? யாரோ காலபைரவராமே, அவரது வாகனமாமே இந்த நாய்கள். இங்கே காரும் பஸ்ஸும் வாகனம் என்றால் அந்த சாமிக்கு மிருகங்கள் வாகனமோ? வைத்து கொண்டதை நல்ல குதிரையாக வைத்து கொள்ளக்கூடாதா? நாயால் எப்படி ஒரு மனிதனை சுமக்க முடியும்? அரச மரச்செடி பிடுங்கி போடப்பட்ட மரகதலிங்கம் உள்ள மதில் அருகே வந்திருந்தான். சுவர் அருகில் ஒரு அகல் விளக்கு எரிந்தது. யாரோ பூஜித்தது போல் பூக்கள் கிடந்தன. வாட்சை பார்த்தார் குமாரவேல். மணி 11 தொட்டிருந்தது. அருகில் மஃப்ளரை சுற்றி கொண்டு 2 சென்டரி போலீஸ்காரர்கள் அவர்களிடம் சொல்லி கிளம்பினார். அருகில்தான் இருந்தது பைக். உதைத்து கிளம்பினார். அப்பொழுது அறக்க பறக்க யாரோ ஓடி வருகிற மாதிரி இருந்தது. ஹெட்லைட் வெளிச்சத்தை பாய்ச்சியபடி அதில் பட்டர் என்பது துல்லியமானது. ஓடி வந்த பட்டரும் ஆசுவாசித்து நின்றார். என்ன பட்டரே, எதுக்கு இந்த ராத்திரியில் இந்த ஓட்டம்? காரணமாகத்தான் என் பொண்ணு பாரதியை காணலை. இன்ஸ்பெக்டர், என்ன சொல்கிறீங்க? ஆமாம், இவ்வளவு நேரம் எல்லா இடத்துலையும் தேடிண்டு உங்களை பார்க்கத்தான் ஓடி வந்தேன். My God, எங்கே போயிருப்பாங்க? உங்களால் யூகிக்க முடியலையா? அவள் போயிருந்தா என் மருமகன் ராஜநாராயணோட தான் எங்காவது போயிருக்கணும். ஏற்கனவே ஒரு தடவை இப்படித்தான் ஆச்சு. என்ன சொல்கிறீங்க? அந்த மனுஷன் இடிஞ்ச கோவிலில் அந்த ரிப்போர்ட்டர் பொண்ணோடல இருக்கான். அதான் தெரியல, இடிஞ்ச கோவிலுக்கு தனியாக போக எனக்கு தைரியம் இல்லை. வண்டியில் உட்காருங்க. பைக் சீர ஆரம்பித்தது. குமாரவேல் வரும்போது யாரோ 2 பேர் கோயில் பகுதியில் இருந்து வயற்காட்டு பக்கமாய் திபுதிபென்று ஓடுவது ஹெட்லைட் வெளிச்சத்தில் நன்றாக தெரிந்தது. மனிதர்கள் தான், ஆனாலும் மனித குரங்குகள் ஓடுகிற மாதிரி முன்னிரண்டு கைகளை ஊன்றி எம்பி குதித்து ஓடுகிற விதமே ஒரு மாதிரியாக இருந்தது. ஏ, யார் அது? பைக்கை நிறுத்தியபடி அலறினார் குமாரவேல். அவர்கள் ஓடிக்கொண்டே இருந்தனர். வயல் வரப்புக்குள் பைக்கை இறக்கி ஓட்டினார் குமாரவேல். பட்டரோ அவரை இறுக கட்டிக்கொண்டு, ஐயோ என்ன இன்ஸ்பெக்டர் இது, கொஞ்சம் நில்லுங்கோ, நான் இறங்கிக்கிறேன் என்றார். குமாரவேல் காதில் அது விழவே இல்லை. அவர்களோ படுவேகமாக ஓடி பிச்சைக்கார கிழவன் வேடத்தில் இருந்த விட்டல் ராவ் தங்களுக்கான ரகசிய இருப்பிடத்தை அமைத்து கொண்டிருந்த வைக்கோல் போர் அருகே பதுங்கினார்கள். குமாரவேலும் பைக்கை நிறுத்திவிட்டு பாக்கெட்டில் இருந்த துப்பாக்கியை எடுத்துக்கொண்டார். சரசரவென்று பைக்கை விட்டு இறங்கியவர் பட்டரோ பயப்படாம, அவங்க இந்த பக்கம் வந்தா பாஞ்சு பிடிங்க, நான் இருக்கேன் என்று ஓடினார். வைக்கோல் புதருக்குள் அவர்கள் புகுந்து தப்பிக்க பார்த்தனர். வெளியே வந்துரு, இல்லாட்டி குண்டுபட்டு சாக வேண்டி வரும். உங்களால் ஒருத்தனையும் உயிரோட பிடிக்க நினைக்கிறேன், ஒருத்தனையாவது வந்துடுங்க என்றபடி வைக்கோல் போரை சுற்றி வந்தார். பட்டர் வெறித்தபடி நின்று கொண்டிருந்தார். இருட்டு வேற, லேசாய் அரை நிலா வெளிச்சம் மட்டும் பெய்தபடி இருக்க வெறுத்து போனார். மளமளவென்று வைக்கோல் போரை இழுத்து போட்டு உள்ளே தேடத் தொடங்கினார்.
தார்பாய் கூடாரம் ஒன்றில் ஒரு பக்கவாட்டு பகுதியில் சுவர் கையில் பட்டு அவருக்கு அதிர்ச்சி அளித்தது. அவரிடம் வேகமும் அதிகரித்தது. மொத்த வைக்கோல் போரும் வேறுபுறம் உருவி போட்டப்பட்ட நிலையில் 5X குரூப்பின் ரகசிய இருப்பிடமான கூடாரம் பளிச்சென்று தெரிய ஒரு நிமிடம் அவருக்கு வியர்த்தே விட்டது. தார்பாயை விலக்கிவிட்டு உள்ளே பார்த்தபோது பகீர் என்றது. உள்ளே அந்த இரண்டு பேரும் ஒருவரை ஒருவர் கட்டிக்கொண்டு ஒரு சிலை போல் நின்றிருக்க சுற்றிலும் பல பொருட்கள் இறைந்து கிடந்தன. காலடியில் ஜெனரேட்டர் செட். குமாரவேலுவின் துப்பாக்கி அவர்களை நோக்கி நீண்டது. ஒரு கை துப்பாக்கியை நீட்டி பிடிக்க இன்னொரு கை ஜென்செட்டின் ஆன்லைன் நைலான் கயிற்றை ஒரு இழு இழுத்தது. அடுத்த நொடி உள்ளே மலக்கென்று விளக்கெரிந்தது. இறுக்கமாக ஒருவரை ஒருவர் கட்டி கொண்டிருந்த அவர்களோடு அடுத்த நொடி அவர் மேல் ஒரே பாய்ச்சலோடு பாய முயற்சிக்க வினாடியில் விலகினார் அவர்கள். அப்படியே வெளியே போய் விழுந்தனர். திரும்ப எழுந்து நடக்க பார்த்தவர்களின் கால்களை பார்த்து கச்சிதமாய் சுட்டார். டென்ட் வெளிச்சம் அவர்களை சுடுவதற்கு அவருக்கு ஒத்துழைத்தது. அவர்களும் நாய் போல குரைத்து கொண்டே சுருண்டு விழுந்தனர். பார்த்து கொண்டு நின்ற பட்டருக்கோ சப்த நாடியும் ஒடுங்கிவிட்டது. அருகில் சென்று அவர்களை பார்த்த குமாரவேல் முகத்தில் அதிர்ச்சி. அவர்கள் கோயிலில் நாய் கடிவாங்கி தப்பி ஓடிய கள்ளன் ராஜரத்தினம் சகாக்கள். இருவரும் காலை இழுத்து கொண்டு அடிபட்ட நாய் போலவே முணுகினார்கள். பட்டரே, இவர்களை தெரியுதா உங்களுக்கு? தெரிகிறது. கோவில் திருட வந்த பசங்கன்னா இவ. அவங்களே தான். இங்கேயே இருங்க, ஓட பார்த்தா இந்தாங்க துப்பாக்கியை காலிலே சுடுங்க என்று துப்பாக்கியை பட்டர் கையில் திணித்தவர் ஜென்செட்டால் வெளிச்சமாகி கிடக்கும் டெண்டுக்குள் நுழைந்தார். ஒரு மூலையில் கிடந்த ராஜநாராயணன் திருடப்பட்ட அவனுடைய சூட்கேஸ் பானம் ஏர்லைன்ஸின் ஸ்டிக்கர் ஒட்டப்பட்ட நிலையில் கைப்பிடியில் அவர் பெயர் எழுதப்பட்டிருந்தது. இது ராஜநாராயணன் திருடு கொடுத்த சூட்கேஸ். உதடுகள் முணுமுணுக்க மற்ற பொருட்களை பார்த்தார். சில செல்போன்கள், வாக்கி டாக்கி, சில டிரான்ஸ்மீட்டர்கள், துப்பாக்கி, ரவைகள், மருந்து பாட்டில்கள், கயிறு, கத்தி, கபடாக்கள், அப்படியே ஒரு டைரி, அதில் தொலைபேசி எண்கள். அவருக்கு மெல்ல விளங்கத் தொடங்கியது. டென்ட் விட்டு வெளியே வந்தார் பட்டர். நடுங்கியபடி துப்பாக்கியுடன் நின்று கொண்டிருந்தார். பட்டரோ, பார்த்தீங்களா, திருட்டு பசங்க இங்கே இருந்துக்கிட்டு தான் வேலையை காட்டியிருக்காங்க. இன்ஸ்பெக்டர், என் பொண்ணு என்னானா தெரியாமல் நான் துடிச்சுட்டு இருக்கேன். நீங்கள் உங்கள் கவலையே இருக்கேள். கவலைப்படாதீங்க, உங்கள் மருமகன் கிட்டே அவன் சூட்கேஸை திருடுனது இந்த திருட்டு கூட்டம்தான். சூட்கேஸ் உள்ளே தான் இருக்குது. என் பொண்ணு இடிஞ்ச கோவிலில் போய் பார்ப்போம். அதுக்கு முந்தி என் டிபார்ட்மெண்ட் ஆளுக்கு நான் தகவல் தந்து அவங்கள இங்கே ஒரு குரூப்பாக வர சொல்லணும். இந்த திருட்டு பசங்களையும் விசாரிக்கணும். பாரதியிடம் மயக்கம் தெளியவில்லை. சித்த புருஷரிடம் சிவநாமம் ஜபம் தொடர்ந்து கொண்டிருந்தது. அவ்வப்பொழுது பாரதி ஏதோ கனவு கொண்டு உளறுகிற மாதிரி முணுகி கொண்டிருந்தாள். தொடாதீர்கள், இந்த பிரதாபியை நீங்கள் தொடக்கூடாது. நான் சொன்னது போல் அந்த ஈசன் வருவான், தன்னை உங்களுக்கு உணர்த்துவான். அவனை உணர்ந்த நிலையில் ஒரு சிவபக்தனாகத்தான் நீங்கள் என்னை தீண்ட வேண்டும். தெளிவான அவளது முணுகல் அந்த சித்த புருஷரை சற்றே நாம ஜபத்தை விட்டு அவனை அவளை பார்க்க வைத்தது. அப்படியே அவரது எண்ணங்களிலும் ஒரு பின்னோட்டம். அவை பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே படையெடுப்பை ஒட்டிய ஒரு தினத்துக்குள் சென்றது. மரகதலிங்கபுரத்து மரகதலிங்கேஸ்வரர் ஆலய கதவுகள் இழுத்து மூடப்படுகின்றன. உள்ளே கதவின் பின்னால் கூட்டம், வெளியே திபுதிபு என்று புரவிகளின் பாய்ந்து ஓடும் சப்தம். அதே நேரம் கதவை திறந்து உள்ளே நுழையவும் முயன்றனர். ஐயோ, எதிரிகள் திறந்து கொண்டு உள்ளே நுழைந்து விடுவார்களோ? உள்ளிருப்பவர்கள் முகத்தில் சொல்ல முடியாத பதற்றம். கொடிமரத்தின் கீழ் நடுங்கி நிலையில் நின்று கொண்டிருந்தார் பிரபானந்த பட்டர். அவரை ஒட்டி நின்று கொண்டிருந்தார் அந்த சித்த புருஷர் நாராயண அழகனும் நின்று கொண்டிருந்தான். சித்த புருஷரை பார்த்து, இப்போது மனித ஆற்றல் தான் இந்த ஆலயத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. நான் மிகுந்த பிரயாசை எடுத்து செதுக்கிய சிற்பங்கள் சிதறக்கூடாது என்றே நானும் இங்கே உங்களோடு போராடுவதற்காக நின்று கொண்டிருக்கிறேன். இப்பொழுதாவது புரிந்து கொள்ளுங்கள். அந்த லிங்கேசன் இருப்பது உண்மை என்றால் இந்த நொடி அவன் இங்கே வந்திருக்க வேண்டும். குறைந்தபட்சம் என்னை சபிக்கும் அளவு சக்தி இருப்பதாக கருதி கொண்டிருக்கும் உங்கள் தவசக்தியை இந்த எதிரிகளை விரட்டி அடிக்க வேண்டும். எங்கே பார்ப்போம், அவர்களை உங்களால் விரட்ட முடிந்தால் அப்போதே நான் கடவுள் இருப்பது உண்மை என்று ஒப்புக்கொள்கிறேன் என்று ஒரு நீண்ட கருத்தை உதித்தான் நாராயண அழகன். அவர் முகத்திலோ கலவர புயல், கண்களில் இரத்த சிவப்பு. அண்ணாந்து வானத்தை பார்த்தார். அதே நேரம் எதிரிகளின் முயற்சி வெற்றி பெற்ற நிலையில் கோயில் கதவும் உந்தி தள்ளப்பட தடுக்க பார்த்தவர்கள் கீழே விழ திபுதிபு என்று ஒரு பெரும் கூட்டம் உள்ளே பாய்ந்து வர ஆரம்பித்தது. நாராயண அழகனின் கேள்வி ஒருபுறம், உள்ளே நுழைந்துவிட்ட படையின் தாக்கம் ஒருபுறம். அந்த சித்த புருஷர் கதிகலங்கி போனார். எல்லோரும் எதிர்க்க வரும் படை வீரர்களுடன் முத்தம் புரிய தயாரானார்கள். பிரபானந்த பட்டர் ஓடிப்போய் பிரதான வாயில் கதவை சாத்தி தாழிட்டு கொண்டு விட்டிருந்தார். நாராயண அழகன் திடுவென தோள் வலிமையோடு எதிர்ப்பட்ட வீரர்களையெல்லாம் அடித்து நொறுக்கி கொண்டிருந்தான். சித்த புருஷரையும் சில வீரர்கள் சுற்றி வளைத்து கொண்டனர். தாடியும் மீசையுமா அவரது தோற்றம் அவர் கண்களில் வெறியை உருவாக்கியிருந்தது. அவரும் அவர்களை அப்படியே வெறித்து பார்த்தார். ஒருபுறம் நாராயண அழகன் படைவீரன் ஒருவனது வாளை பிடுங்கி அதை கொண்டு சண்டை போட்டு கொண்டிருந்தான். சில யானைகளும் உள்ளே நுழைந்திருந்தன. அவை பயிற்சி பெற்ற யானை போல கல் தூண்களை தேடி தேடி சென்று முட்டி மோதி அவற்றை சாய்ப்பதிலே குறியாக இருந்தது. ஒரே கூக்குரல், வாள்களின் மோதல் சத்தம். இதற்கு நடுவே அந்த சித்த புருஷர் அவர்களை கண்ணெதிரில் அப்படியே காற்றில் கரைத்த கற்பூரம் போல மறைந்து போனார். ஏய், இவன் ஒரு மாயாவி போல இருக்கிறது என்கிற கருத்துடன் அவரை நாலாபுறமும் தேடி சென்றனர் சிலர். சுற்றி சுற்றி பார்த்தனர். மூடிக்கொண்டு விட்ட பிரதான வாயில் கதவுக்கு அப்பால் பிரபானந்த பட்டர் மரகத நடராஜர் உருவை கட்டி அணைத்தவாறு தப்பிக்கு வழி தேடி கொண்டிருந்தார். வெளியே நடக்கும் யுத்தத்தின் அவலம் அவர் காதுகளில் விழுந்தும் விழத்தான் செய்தது. அடுத்த பகுதியை அப்புறமா பார்ப்போம். மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த கதை எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. Tata, bye bye.